அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு களத்தில் இறங்கிவிட்டான் முழு சுபகிரகமான குரு. இனி நடக்க இருப்பதை தடுக்க முடியாது, இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதில் சஞ்சரித்த குரு ஜீவனஸ்தானத்தில் நுழைகிறார். பத்தாம் இடத்திற்கு குரு வருவது பெரிய அளவிற்கு சாதகமற்ற ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பான இடமாகவும் பார்க்க முடியாது. எனவேதான் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் பத்தாம் இடத்தில் இறங்கியிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு எந்த நிலையில் சஞ்சரித்தாலும் நன்மையை தவிர தீமையோ தோஷத்தையோ ஏற்படுத்த மாட்டார். ஏனென்றால் ஒன்பது கிரக நிலைகள்ல குரு மட்டும்தான் தோஷமற்றவர். அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக திகழக்கூடியவர் அவர் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் நுழைகிறாருங்க குரு. இனி நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது என்று பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளன. ஏனென்றால் பொதுவாக குரு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய முழு சுப கிரகமாக இருந்தாலும் கூட அவரது சஞ்சார அமைப்பு சற்று சாதகமற்று இருக்கும்போது அவரால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகள் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் தடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தற்போது தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அப்படிப்பட்ட அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாக குரு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் செல்வ செழிப்பையும் நிறைந்து கொடுப்பாருங்க. இந்த ஆறு இடங்கள்ல அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட பரிகாரம் மூலம் அவற்றை நிவர்த்தி செய்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே சமயம் குரு ஜென்மம் மூன்று, ஆறு, எட்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இந்த ஐந்து இடங்கள்ல அமர்ந்திருக்கும் போது ஜென்மத்தில் இருக்கும் போது மட்டும்தான் சற்று சிரமம் அதீதமாக இருக்கும். ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது ஜென்மத்தில் குரு இருக்கும் போது மட்டும்தான். இவங்களுக்கு அப்படி சில சூழ்நிலையில குரு நன்மை செய்ய இயலாத ஒரு அமைப்பில் இருக்கும் போது அது பகை கிரகமான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படலாம். ஆனால் வெகுவளவில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மையும் சஞ்சார அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தான் குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்று உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த தருணத்துல மிகவும் அபரிவிதமாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை மிகவும் வலுவாக தனது சுப பார்வையால் ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்கள் மூலமாக பார்க்கிறாருங்க. இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு இடங்கள்ல குருவின் சுப பார்வை பதிவதால் இந்த தருணத்தில் அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் மிக அற்புதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. குருவிற்கு சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. குரு புதனையும் சுக்கிரனையும் தனது பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றன. அது மட்டுமல்லாது ஒன்பது கிரகங்களில் பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். தனது பார்வையில் மற்றவர்களை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட மற்ற எவருமே குருவை பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதால் தான் அவர் வானியலின் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. ஜோதிடத்தின் தலைவன் என்றும் மிக வலுவான மனித வாழ்வுல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் குரு பெயர்ச்சியானது மிக உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு ஆண்டுகள் அமர்ந்து சஞ்சரிப்பாருங்க. தனது ஒரு முழு சுற்றை நிறைவு செய்வதற்கு பனிரெண்டு ஆண்டுகள் எடுத்துகிறார். எனவேதான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மிக பெரிய அளவுல சிரமமோ துன்பமோ ஏற்படாது. அதை தாண்டி மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் ரிஷபராசியில் சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சௌகரியத்தை, ஆடம்பரத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபத்தில் அமர்வதால் செல்வ செழிப்பும் வசதி வாய்ப்பும் மன அமைதியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் வாழ்க்கையில் வறுமையை விரட்டி சிறந்த வளம் பெறுவதற்கு நல்ல பல வாய்ப்புகளை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குரு களம் இறங்கியிருக்கிறார் என்றே சொல்லலாம். எனவேதான் இனி நடக்க இருப்பதை தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறப் போகின்றன. அதிலும் குறிப்பாக குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்திலுமே அதீத நன்மை ஏற்படுங்க. கடகராசியில் உச்சம் பெறுகிறார். ஆனால் குரு வலுவிழந்து சஞ்சரிக்கும் போது சிரமம் ஏற்படுங்க, நீச்சம் அடைகிறது. மகர ராசியாக பார்க்கப்படுகிறது. ஆட்சி பலம் பெற்றால் அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தனுசிலும் மீனத்திலும் அவர் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ஆனால் தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக குரு களம் இறங்கிவிட்டார் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான பல நிகழ்வுகளையும் மாற்றங்களையும் திருப்பத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகள்ல சஞ்சரிப்பதை விட பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் என்றே சொல்லிவிடலாம். மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் அவற்றுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது குருவால் கிடைக்கக்கூடிய நன்மைகளிலும் அபரிவிதமான மாற்றம் ஏற்படுங்க. மற்ற கிரகநிலைகள்ல வக்ரம், அதிசாரம் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட அதிசார பயிற்சியானது குருவிற்கு ஏற்படாத ஒன்றாகவும், அதே சமயம் வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தாத முழு சுபகிரகமாக இருப்பவர்தான் நிச்சயமாக குரு பகவான் என்றே சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட சிறப்புகளை வாய்ந்த குரு இப்படி வலுவாக தனது பகை கிரகமான ரிஷபராசியில் களம் இறங்கி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைகின்றன என்பதை பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குரு ஒன்பதில் மிக வலுவாக சஞ்சரித்தாருங்க. இனி ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கிறார். அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்கள்ல அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. தனஸ்தானம், சுகஸ்தானம், ரூணரோக சத்ருஸ்தானம் வலுவடையக்கூடிய இந்த தருணத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல சிரமங்கள், தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்பஸ்தானத்தை குருவின் சுப பார்வை அபரிவிதமாக கிடைப்பதால் குடும்ப ரீதியாக நிம்மதியற்ற சூழ்நிலையில் மாற்றம் ஏற்பட்டு குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்படும். நீண்ட நாட்களாக உறவினர்களுக்கிடையே ஏற்பட்ட மன வருத்தம் வெகுவளவில் குறையக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. குருவின் சுப பார்வை ஆறாம் இடத்தில் பார்ப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் முற்றிலும் விலகுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறதுங்க. சுகஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பு புதிய சுப நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக நடத்துவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே விவாக முயற்சி, புத்திரபாக்கியம் உட்பட பல சுப நிகழ்வுகள் இனிமையாக சிம்மராசிக்காரர்களுக்கு நடைபெறும். அதில் எந்த விதமான தடையும் இல்லை. உத்தியோக ரீதியாக சனி கண்டச்சனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. சற்று சாதகமற்ற அமைப்பில் சனி சஞ்சரிக்கும் போது தொழில் ஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் எதை செய்தாலும் நிதானத்துடன் செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் ராகு இருக்கிறாருங்க. பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருப்பதால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மையும் தடைவிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே களத்தில் இறங்கியிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக உத்தியோக ரீதியான பணிகளில் சற்று வளைந்து கொடுத்து செல்வது எதிர்கால நலனை உறுதி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உணர்ச்சி வசப்பட்டு சந்தர்ப்பங்களை அடிப்படையாக கொண்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். தொழில்துறை, வியாபாரத்துறையில் அகலக்கால் வைப்பதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். மிகப்பெரிய அளவில் திட்டமிட்டு செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக தனித்து செய்வதை விட கூட்டு முயற்சியாக செய்தால் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது என்பதை குரு தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க.
ஆனால் இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல அதீத கவனத்துடன் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். என்றால் தேவையில்லாமல் கொடுக்கல் வாங்கல்ல சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கடனுக்காக எந்த பொருளையும் அனுப்பாதீங்க. அதனால் சில சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. வருமானம் அதிகரித்தாலும் கூட சில நேரங்களில் வெறுப்புணர்ச்சியோடு சில பணிகளை மேற்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கிடைத்தாலும் கூட பயணங்கள், அலைச்சல்கள், உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துவதில் சில தாமதங்கள் போன்றவற்றை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மாணவர்களின் கல்வியில் பாதிப்பு இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். எதிர்பார்க்கிறபடி விவசாயத்திற்கு தேவையான மழை உள்ளிட்ட எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக பூர்த்தி ஆகுங்க. பாதிப்பு எதுவும் ஏற்படாது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக பணிச்சுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமாக பெண்மணிகளுக்கு கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கி முதல் இருபத்தி நான்கு வாரம் விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் உங்கள் வாழ்வில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு.